வணக்கம். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம், இன்றைக்கு எங்கே பார்க்க போகிறோம், என்ன பார்க்க போகிறோம்னா வாணி விழா. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து சரஸ்வதி பூஜை நடந்து கொண்டிருக்குது. அதில் வந்து வாணி விழா எல்லா இடத்துலையும் கேள்விப்படி நடந்து கொண்டிருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ தும்பளை நெல்லண்டை மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்குது. அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தும்பளை நெல்லண்டை அறநெறி பாடசாலையும் அதே போல் தும்பளை நெல்லண்டை சிறுமர் பால பாடசாலையும் சேர்ந்து இணைந்து நடத்துகிற ஒரு வாணி விழா தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாணி விழா என்ன நிகழ்ச்சி நடக்குது, பிரதம வரவேற்பிலிருந்து மங்கள விளக்கேற்றிலிருந்து இறை வணக்கத்திலிருந்து டான்ஸு, காவடி, வில்லுப்பாட்டு, கவிதை, சொற்பொழிவு, நிறைய விஷயங்களை இந்த உள்ளடக்கி இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் குட்டி குட்டி கிளிப் மாதிரி பார்ப்போம். ஸோ பெருசாக ஃபுல் லென்த்தாக போட்டு போட மாட்டேன், பட் குட்டி குட்டி கிளிப்பாக பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உரையை நடத்திருந்தாங்க. ஸோ அதில் ஒரு ஆண்டு கிளிப் பண்ணி போடுறோம் பாருங்க. உண்மையிலே நல்ல ஒரு சின்ன பிள்ளை ஒன்று தான். ஆனால் உரை பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அவனோட வயசுக்கு அந்த வாய்ஸாக இருக்கட்டும், அந்த ஆக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நிறைய விஷயங்களை பார்த்து உடனே இருக்கும். ஸோ ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ பார்க்காம இது இப்போ தான் சேனல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சொல்லுங்க. அப்போ தொடர்ந்து பார்த்து கொள்ளுமே இருக்கும். நாங்கள் உள்ளே பார்ப்போம் என்ன நிகழ்ச்சி நடந்திருக்குது, இது எப்படி அரங்கேறி இருக்கு அப்படின்ட்டு.
தும்பளை நெல்லண்டை அம்மன் திருமண மண்டபத்தில் வெகு சிறப்பாக ஆரம்பமாக இருக்கின்றது. முன்னாள் உப தலைவரும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய முன்னாள் நிறைவேற்று உத்தியோகத்தருமான வரவேற்க நிற்கின்றோம். வருக வருக என்று வரவேற்கின்றோம். எல்லாம் வல்ல இந்திய மரத்தாளுடைய வாதார விண்ணங்களை வணங்கி நின்று இந்த நிகழ்வினை நாம் சிறப்பாக சிறப்பாக செயல்படுத்தி நடத்துவோம் என்ற சத்தியத்தோடு திரு சங்கரப்பிள்ளை திரவிராஜாவும் சிறப்பு விருந்தினர்களாக தும்பளை நெல்லண்டை அம்மனுடைய முன்னாள் உபதலைவர் சிவமணியம் ஐயா அவர்களும் பொதுவிரிகை ஆசிரியை புவனேஸ்வரி சேதுராஜம் ஐயா அவர்களும் கௌரவ விருந்தினர்.
இவர்களை தொடர்ந்து இந்த நிகழ்வுடைய முதன்மை விருந்தினர் ஆகிய உயர்திரு சங்கரப்பிள்ளை திரவிராஜ் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
சிதம்பரம் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெண்ணாகிய பெருமான்மலை திருவாமணி திகழ மண்ணார்த்தன அருவீதிகள் மழலை மொழ அதிகம் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார்.
அனைவருக்கும் மைந்த நிறைந்த வணக்கங்கள். முதலில் நெல்லண்டை அம்மனின் திருவடிகளை வணங்கி தமது மாணவர்களின் வாணி விழா நிகழ்வு இனிதே நடந்தேற அருள் வழங்கி ஆசீர்வதிக்குமாறு அம்மனை பிரார்த்திக்கின்றோம். எம்மை ஆசீர்வதித்து ஆசியுரை வழங்க வந்துள்ள தியானந்த ராசா குருக்கள் அவர்களை அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய நாள் நடைபெறும் வாணி விழா நிகழ்வில் தலைமையுரையாற்றி எம்மை செம்மையாக வழிநடாத்த வருகை தந்திருக்கும் கோயில் தர்ம பரிபாலன சபை தலைவர் அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றோம். பேச்சினால் தான் மக்களை அதிகம் கவர முடியும் என்பதை தனது கவர்ச்சியான பேச்சினால்
என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? ஆ விளங்கல? என்ன செய்ய அப்படிங்க? ஆட போறீங்களா? ஆட போறீங்களா? என்னது தெரியாதா? இது என்னது? ஆ இதான் ஆட போறீங்க. எது உங்கண்ட? அது உங்கண்டையா? அவங்க அதானே. நீங்கள் யார்? நீங்கள் யார்? நீங்கள் ஆ எடுத்துகிட்டு சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, எடுத்துகிட்டு வைங்க, எடுத்துகிட்டு வைங்க. என்ன பேர்? கிரீஸ். என்ன வேடம் போட்டிருக்கீங்க? என்ன வேடம் போட்டிருக்கீங்க? கிருஷ்ணா வேடமா? ஆ போதுங்க. இந்த அக்காமா என்ன செஞ்சவே? ஆரியா என்ன செஞ்சவே? Riya ஆடினவையோ? எப்படி ஆடினவே? ஆடி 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 ஆடுங்க, ஆடி ஆடி ஆடுங்க. Riya ஆட போறீங்களா? நீங்கள் ஆட போறீங்களா? என்ன ஒரு மாய வாங்குறா. அவாக்கு பேர் Riya. இது எப்படிங்க? நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? நீங்களும் அறநறி அப்படியா? என்ன டான்ஸ் ஆடுனீங்க? கிட்ட கிட்ட எடுங்க, மேக்கே கிட்ட எடுங்க. என்ன டான்ஸ் ஆடுனீங்க? இன்னொன்று இருக்கா? அது என்னது?
அது என்ன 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 மாதிரி நாடகம்? இதே உடுப்போடியா? இந்த 4 பேர் தானா? உங்களோட பேர் என்ன? பிள்ளைங்கள கிறிஸ்டிகா. அவங்க உங்கள்ட? ஆமாம் சார். அவங்கண்ட அவங்கண்ட ஆ அப்ப இன்னும் டான்ஸ் இருக்குது. சரி, அப்போ அதை பார்ப்போம். இப்போ ஆட போகிறோம். ஆமாம் Riya, நீங்களும் ஆட போகிறீங்க அக்காவோட சேர்ந்து? அக்காவோட சேர்ந்து ஆட போகிறீங்களா? அது இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குகை செட்டப் மாதிரி செஞ்சிருக்கணும். இதில் என்ன நடக்க வைக்கிட்டான் தெரியும், என்ன நடக்க போகுதுன்ட்டு. புளின்ற குகையா. ஸோ அது மாதிரி செஞ்சு வச்சுக்கினா பாவம் நடக்க தொடங்க பாவம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாரமே. ஆ இல்லையோ? என்ன செய்ய போகிறீங்க? அது என்ன செய்ய போகிறீங்க? அது ஆ என்ன செய்ய போகிறீங்க? காவடி டான்ஸ் ஆட போகிறீங்களா? இது என்ன காவடி? அல்ல என்ன முருகன் பாட்டு ஆட போகிறீங்களா? ஆ நல்லா ஆடுவீங்களா? எத்தனை பேர் ஆடுறீங்க? எத்தனை பேர் ஆடுறீங்க? யார் பழகின? அம்மா பழகினது?
பெருந்தகையால் சைவமும் தமிழும் பேச்சமும் வாழ்வும் பெற்றனர். நாவலர் சந்தப்பிள்ளை என்னும் பெரியாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் நன்மகனாகப் பிறந்தார். நாவலர் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேறினார். பின்னர் பேசிவல் பாதிரியாரிடம் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றார். வடமொழியிலும் தேர்ச்சி பெற்றார். கிறிஸ்தவ வேதத்தை தமிழிலும் மொழிபெயர்த்தார். சமய மாற்றம் என்னும் சூழ்ச்சி வலையில் துடிக்கும் மக்களை மீட்டார் தாத்தா. நாவலர் சைவ சமயத்தை வளர்ப்பதற்கான கையாண்ட முதல் வழி சைவ பிரசங்கமாகும். மக்களுக்கு விழிப்புணர்ச்சியூட்டினார். அதனால் சைவம் மீண்டும் தலையெடுக்கலாயிற்று. சைவப்பற்றையும் தமிழ்பற்றையும் எவ்வாறு சிறுவர்களிடம் ஏற்படுத்த நாவலர் தாத்தா சைவ வித்தியாசாலைகள் உருவாக்கினார். இவரது பேச்சு வன்மையை உணர்ந்த திருவாவடுதுறை ஆதீனம் தாத்தாவுக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. எங்கள் தாத்தா தமிழ் நூல்களை திருத்தி அச்சிடும் பணியில் வல்லவர், வட்டணத்திலும் வல்லவர். சிவபூசை, தேவார, திருவாசக பாராயணம் செய்வதிலும் சிறந்தவர். நாவல் படைக்க பாடமாடங்கள் எழுதினார். வினா எழுப்பி நம்மை சிந்திக்க வைத்து உரைகளை தந்து நம்மை இயங்க வைத்தவர் நாவலர் தாமே. ஆம், சைவ வினாவுரை நூல்களை எழுதி அதற்கு விளக்கங்களை தந்துள்ளார். உரை நூல்கள், வசன நூல்கள் எழுதி அனைவரையும் இலகுவாக வாசிக்க வைத்தார். தமிழ் சமய கல்விக்கும் மட்டுமல்லாது சமூகத்திற்கும் பல தொண்டுகள் செய்துள்ளனர். கந்து கத்தி தர்மம் அதில் முக்கியமானது. சிறப்புமிகு மார்கழி திங்கள் ஐந்தாம் நாளில் சிவன் தோளிடும் வரை பேச்சும் மூச்சும் தமிழுக்கும் சைவத்திற்கும் என காத்த நாவலரை, சைவத்தமிழினத்தின் பெருங்காவலரை, எங்கள் தாத்தா ஆறுமுக நாவலரை நாம் மறக்க மாட்டோம். 200வது பிறந்த தினத்தை, நாவலர் தாத்தாவின் ஜனன தினத்தை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோமே. நன்றி, வணக்கம்.
பேச்சினை வழங்கிய நெல்லண்டை அம்மன் அறநெறிப் பாடசாலை மாணவிக்கு.
திருநாவுக்கரசு ஜெகசோதி ஐயா அவர்களை நமது சபையின் செயலாளர் கோண அரவிந்தன் அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து சபையினுடைய உப தலைவர் ஆவணா சிவகுமாரன் அவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பார். திருநாவுக்கரசு ஜெகசோதி.
இதில் பின்லாந்து என்றும் முன்னணியில் உள்ளது. மகிழ்ச்சியின் நறுமணத்தில் திளைக்கும் குழந்தைகள் அறிவை ஆர்வத்துடன் சுவைப்பதில் புதிரெதுவும் இல்லை. பின்லாந்தில் 7 வயதில் தான் ஓர் குழந்தை பள்ளிக்கு செல்ல தொடங்குகிறது. கருவறையில் இருந்து வெளியில் வந்ததுமே குடுகுடுவென ஓடிச் சென்று பள்ளியில் உட்கார்ந்து கொள்ளும் அவசரம் எந்த குழந்தைக்குமே இல்லை. எல்லா நேரமும் கற்றலுக்கான துடிப்புடன் இயங்கும் குழந்தையின் சின்னஞ்சிறு மூளை தனது சுற்றுப்புறத்தின் ஒவ்வொரு அசைவிலிருந்தும் ஒவ்வொரு ஒலியிலிருந்தும் கற்கிறது. இலை உதிர்வதும் செடி துளிர்ப்பதும் இசை ஒலிப்பதும் பறவை பறப்பதும் குழந்தைக்கு கல்விதான். இவற்றிலிருந்து குழந்தைகளை வேரோடு பிடுங்கி வகுப்பறைக்குள் நடுவதால் அறிவு அதிவேக வளர்ச்சியடையும் என நம்புவது மூட நம்பிக்கை. ஓர் ஓட்டப்பந்தயம். ஒரு குழந்தை வேகமாக ஓடுபவன். அவன் பின்னாலேயே ஒரு குழந்தை ஓடி வந்து கொண்டிருக்கிறது. திடீரென விழுந்து விட்டது. அடுத்த நிமிடம் முதல் குழந்தை திரும்பி விழுந்த குழந்தையை தூக்கி முழங்கால்களை தட்டிவிட்டு அங்கேயே அதனுடன் பேசுகிறது.